திருச்சி செயின்ட் ஜோசப் கல்லூரி விரிவாக்கத்துறை செப்பர்ட்டு சார்பில் கிராமத்து மக்களுடன் இணைந்து கொண்டாடிய தோழமை பொங்கல் விழா. திருச்சி செயின்ட் ஜோசப் கல்லூரி விரிவாக்கத்துறை மற்றும் வணிகவியல் துறை பணியமர்வு இரண்டு இணைந்து தோழமை பொங்கல் விழாவை புதுக்கோட்டை மாவட்டம் கத்தலூர் ஊராட்சி செவ்வந்தியாணிப்பட்டியில் கல்லூரியின் முதல்வர் அருள் முனைவர் மரியதாஸ் சேட்சா வழிகாட்டுதலின் படி நேற்று நடைபெற்றது. வணிகவியல் துறை மாணவர்கள் சார்பாக மகளிருக்கான கோலப்போட்டி, குழந்தைகளுக்கான விளையாட்டுப் போட்டிகள் என பல்வேறு போட்டிகள் நடைபெற்றது. இவ்விழாவிற்கு செவ்வந்தியாணிப்பட்டி ஊர் தலைவர் பெருமாள் அவர்கள் தலைமை தாங்கினார். விரிவாக்கத்துறை செப்பர்ட்டு இயக்குனர் அருள் முனைவர் சகாயராஜ் சேச சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பொங்கல் விழாவை தொடங்கி வைத்தார். வணிகவியல் துறை பணியமர்வு இரண்டு பேராசிரியர் அகஸ்டின் ஆரோக்கியராஜ் வாழ்த்துரை வழங்கினார். போட்டியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பொங்கல் பரிசுகள் வழங்கப்பட்டன. விழாவின் முடிவில் சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல் மற்றும் கரும்புகள் ஆகியவை அனைவருக்கும் வழங்கப்பட்டன. பணியமர்வு இரண்டு அன் வணிகவியல் துறை இரண்டாம் ஆண்டு மாணவர் பிரியதர் அன் வந்தவர்களை வரவேற்றார். முடிவில் மாணவர் தர்னே நன்றி கூறினார். மாணவர் ஆண்டோ பெலிக்ஸ் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார். ஊர் முக்கியஸ்தரர்கள், குழந்தைகள் மற்றும் கிராம பொது மக்கள் என அனைவரும் கலந்து கொண்டார்கள். இவ்விழாவை இரண்டாம் ஆண்டு பணியமர்வு இரண்டு அன் வணிகவியல் துறை மாணவர்கள் ஏற்பாடு செய்திருந்தனர். திருச்சிராப்பள்ளியில் இருந்து நிருபர் எல் பாபுவின் அறிக்கை.
இன்றைக்கு இந்த பொங்கல் விழாவினை நாகமங்கலம் என்ற கிராமத்தில் எங்களுடைய மாணவ செல்வங்கள் சென்ட் ஜோசப்ஸ் கல்லூரியிலிருந்து இங்கே வந்து இந்த மக்களோடு சேர்ந்து இந்த ஊரில் இந்த பொங்கல் விழாவை கொண்டாடுவது மிகவும் சிறப்பான ஒரு விடயம். ஏனென்றால் பொங்கல் என்பது தமிழர் பண்பாடு, தமிழருடைய விழா, தமிழருக்கு இருக்கின்ற ஒரே விழா. இந்த விழாவை ஊர் மக்களோடு இணைந்து செய்கின்ற அந்த நேரத்தில் நமக்கு உண்மையிலே இந்த இந்த வரலாற்று கலாச்சார விழாவில் நாம் பங்கு பெறுகின்றோம் என்பது நமக்கு நிதர்சனமான உண்மையாக தெரிகின்றது. இந்த பொங்கல் விழாவில் நாம் இயற்கையை வணங்குகின்றோம், நம்மோடு ஒத்துழைக்கின்ற மிருகங்களை நாம் வணங்குகின்றோம், சூரிய பகவானை வணங்குகின்றோம், நம்மோடு உழைத்து கொண்டிருக்கின்ற, குறிப்பாக உழவர்களோடு விவசாயிகளோடு உழைத்து கொண்டிருக்கின்ற ஆடு மாடுகள் அவர்களையெல்லாம் நாம் இணைத்து கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். தமிழருடைய க கலாச்சாரம், வீரம், பண்பாடு போன்ற பல்வேறு விடயங்களை இந்த நாட்களில் நாம் இதை எடுத்துரைக்கிறதுக்கு, உலகெங்கும் சொல்லிக் கொடுப்பதற்கு இது ஒரு அருமையான நிகழ்ச்சி. இது பாரம்பரியமாக கொண்டாடப்படுகின்ற விழா. அந்த விழாவில் நாம் பொதுவாக தமிழர்கள் இன்னும் அதிகமாக சிறப்பாக கொண்டாடுவார்கள். இப்படிப்பட்ட ஒரு வரலாற்று நிகழ்ச்சியை இந்த ஊரில் இன்றைக்கு இந்த ஷிப்ட் டூ இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட், ஆங்கில துறையில இருந்து இங்க வந்து கொண்டாடினது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அதை விட இன்னும் ஆஹ் இன்னும் ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இங்க வந்து ரெண்டு பொங்கல் கொண்டாடினாங்க. நான் பார்த்த வில்லேஜ்ல எல்லாத்துலயும் ஒரே ஒரு பொங்கல் தான் நடந்துச்சு, இங்க ரெண்டு நடந்துச்சு. என்னப்பான்னு கேட்டா ஆண்கள் பெண்கள், ஆண்கள் பொங்கல், பெண்கள் பொங்கல் என்று அப்படி ரெண்டா பிரிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ரெண்டுமே சூப்பரா இருக்குது. என்னுடைய ரிசல்ட் வந்து ரெண்டுமே பெஸ்ட். அதனால ரொம்ப அருமையான உழைப்பை கொடுத்து ஒத்துழைப்பை கொடுத்து இந்த விழாவை நீங்கள் சிறப்பித்ததற்காக உங்கள் துறைக்கு நன்றி கூறுகின்றேன். உங்கள் துறையினுடைய தலைவர்களுக்கு, உங்களுடைய ஆசிரியர் பெருமக்களுக்கு நன்றி கூறுகின்றேன். உங்களை ஒருங்கிணைத்த அஹ், நம்முடைய கோஆர்டினேட்டர் அவர்களுக்கும் இந்த சிறப்பான நன்றிகள். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி. Thank you, thank you, thank you.